வணக்கம் கஃபே கேகே நேயர்களே. இன்றைக்கி நம்ம கூட காங்கிரஸ் கட்சியை சார்ந்த டைசன் அவங்க இருக்காங்க. வணக்கம் டைசன்.
வணக்கம்.
ஸோ இப்போது தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. ஸோ காங்கிரஸ் கட்சி சார்பாக நீங்கள் பேச வந்திருக்கீங்க. கன்னியாகுமரிக்கு தொகுதிக்கு காங்கிரஸ் கட்சி வின்னாச்சு அப்படின்னா என்ன மாதிரியான முன்னேற்ற திட்டங்கள் வந்து கொண்டு வருவீங்க?
வணக்கம். கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி மக்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இப்போதைக்கு அத்தியாவசிய தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாக வந்து மீனவர் மக்களுடைய குறைகளை பற்றி நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் அளவுக்கு மீனவ கிராமங்கள் வந்து இருக்குது. அந்த கிராமங்களில் வந்து இதுவரைக்கும் இது வரைக்கும் வந்து பிஜேபி ஆட்சியில் எந்த ஒரு நலத்திட்டங்களும் இதுவரை செய்யலை. அதுதான் உண்மை. அதாவது காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும்போது அது சம்பந்தமாக உள்ள அனைத்து வகையான நலத்திட்டங்களையும் செய்யறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
அதாவது
கிட்டத்தட்ட கன்னியாகுமரி மாவட்ட மீனவர்கள் வந்து அறுபதாயிரம் கோடிக்கு அதிகமாக வருடத்துக்கு வந்து மீன்களை வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. அந்த அந்நிய முதலீடு ஈட்டுறாங்க. ஆனால் அந்த மீனவர்களுக்கான அடிப்படை வசதிகள் வந்து எதையுமே ஏற்பாடு பண்ணி கொடுக்கல இந்த அரசாங்கம்.
வரும்போது கன்னியா
இந்தியாவில் வந்து காங்கிரஸ் அரசாங்கம் வரும்போது கண்டிப்பாக இந்த மீனவர்களுக்கான தனி நலவாரியம் அமைக்கப்படும் அப்படின்ட்டு எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நாகர்கோவில் வந்த மீட்டிங்லேயே வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா மீனவர்களோட வளர்ச்சிக்காக இவர்கள் எதையுமே பங்களிப்பு அளிக்காவிட்டாலும் இந்த ஓகி புயல்னால பல ஆயிரக்கணக்கான மீனவர்கள் இதனால் பாதிக்கப்பட்டாங்க. கிட்டத்தட்ட அறுநூறு பேர் மக்கள் வந்து இதில் உயிரிழந்தாங்க. ஆனால் அதற்கு எந்த நடவடிக்கையுமே இந்த அரசாங்கம் எடுக்கவில்லை. ஓகி புயல் பாதிக்கப்பட்ட சமயம் ஒரு ஹெலிகாப்டரை அனுப்பி இந்த மீனவ மக்கள், கடலில் மீன் பிடிக்க போன மக்கள், தொலைஞ்சு போனவங்களை முதல் நாளே தேடி இருந்தால் நிறைய பேரோட உயிர் பாதுகாக்கப்பட்டிருக்கும். ஆனால் அந்த நடவடிக்கை எதுவுமே எடுக்கலை. இந்தியாவில் வந்து அடுத்ததாக வந்து காங்கிரஸ் ஆட்சி அமையும் போது கண்டிப்பாக மீனவர்களுக்கான நலத்துறை அமைக்கப்பட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஹெலிகாப்டர் இறங்கு தளம் தனியாக இதுக்காகவே அமைக்கப்படும். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்க போனால் கன்னியாகுமரி மாவட்ட நிலப்பரப்பில் கிட்டத்தட்ட வந்து ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வந்து விவசாய நிலங்கள் இருக்குது. நெல் பயிரிடுறாங்க, நிறைய விவசாயம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா வந்து வாழை பயிரிடுறாங்க. இப்போ இந்த நெல், வாழை, அதுக்கப்புறமா ரப்பர், இந்த மூன்று பயிர்களுக்கும், அதாவது இந்த மூன்று விவசாயங்களுக்கும் எந்த ஒரு வளர்ச்சி நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமாக நம்ம இப்போ பார்த்துக்கிட்டோம்னா வளர்ச்சி என்ற பெயரில் வந்து நம்ம மாவட்டத்தில் வந்து இப்போ வந்து நான்கு வழிச்சாலை அமைக்கிறாங்க. இந்த நான்கு வழிச்சாலை எந்தெந்த பகுதிகளில் அமைக்கப்படுது அப்படின்னா அந்த திட்டமிடலே மிக வந்து தவறாக இருக்குது. தவறு அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எந்தெந்த விதங்களில் விவசாயம் நடக்குதோ அந்த விவசாய பயிர்களை அழித்து அதன் மேலே தான் வந்து இந்த நான்கு வழிச்சாலை வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இதற்கு வந்து கண்டிப்பாக காங்கிரஸ் ஆட்சி வரும்போது ஒரு எதிர்ப்பு நடவடிக்கை எடுக்கப்படும். அதை விட நீர்நிலைகள் கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேற்பட்ட நீர்நிலைகள் இதில் வந்து மூடப்பட்டிருக்கு. இந்த ஐநூறுக்கு மேற்பட்ட நீர்நிலைகள் நமது வருங்கால சந்ததியினருக்கு நீர் தேவை வந்து பூர்த்தி செய்கிறதுக்காக அமைய வேண்டும். ஆனால் அப்படி வந்து இவங்க பண்ணாமல் அந்த நீர்நிலைகளை மூடி, எடுத்துக்காட்டு நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து புத்தேரி குளம் நம்ம வந்து வடசேரி பக்கத்துலேயே இருக்குது. அதில் இப்போ கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பாக லாரி கணக்கில் வந்து மண் அடித்து நிரப்பி அந்த நீர் வந்து தடைப்பட்டு அந்த நீர் குளத்தை வந்து மூடுறதுக்கான நடவடிக்கைகளை எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஒரு பாலம் அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதெல்லாம் வளர்ச்சி கிடையாது. வளர்ச்சி அப்படிங்கிறது நம்முடைய விவசாயமும் பாதிக்கப்படக்கூடாது, நமது மக்களும் பாதிக்கப்படக்கூடாது. நமது ஆட்சி மாறி காங்கிரஸ் ஆட்சி வரும்போது கண்டிப்பாக இந்த மாதிரிப்பட்ட இதுகளுக்கெல்லாம் கண்டிப்பாக எதிர்ப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்படும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அடுத்து மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனிம வள கொள்ளை. கனிம வள கொள்ளை நம்ம எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறோம், எல்லா மீடியாவுமே இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. கனிம வள கொள்ளைக்கு எதிராக மேற்கு மாவட்டத்தில் உள்ள காங்கிரஸ் உறுப்பினர்களாக, சட்டமன்ற உறுப்பினர்களாகட்டும், காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக உறுப்பினர்களுக்காகட்டும் எல்லாருமே வந்து போராட்டம் பண்ணுறாங்க. ஆனால் வந்து நமது மதிப்பிற்குரிய மத்திய அமைச்சர் பொன்னார் அவர்கள் கனிம வள கொள்ளைக்கு எதிராக எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. அது மிகப்பெரிய பின்னடைவு. நமது மாவட்டத்திற்கு கனிம வள கொள்ளைங்கிறது மிகப்பெரிய பின்னடைவு. கனிம வள கொள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சின்னதாக விட்டுட்டு போக முடியாது. ஒரு மலை அழிக்கப்படும் போது மலையினால் மலையினால் உற்பத்தி செய்யக்கூடிய மலை வந்து அழிக்கப்படுது. அந்த மலையில் உள்ள இயற்கை வளங்கள், மரங்கள், இது எல்லாமே அழிக்கப்படுது. பல ஆயிரம் கோடிகள் சம்பாதிக்கிறதுக்காகவும் பல ஆயிரம் கோடிகள் ஒரு சில முதலாளிகள் கைகளை போகிறதுக்காகவும் இந்த இயற்கை வளங்கள்லாம் தவறான முறையில் தவறான அரசு அதிகாரிகளால் அனுமதிக்கப்பட்டு இந்த இயற்கையெல்லாம் வந்து அழிக்கப்பட்டுட்டு இருக்கு. இது கண்டிப்பாக வந்து தடை செய்யப்பட வேண்டும். கண்டிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் காங்கிரஸ் ஆட்சி அமையும் போது இந்த அனைத்துமே வந்து தடை செய்யப்படும். அதுக்கு அடுத்து அப்புறமா நம்ம வந்து ஒரு நடவடிக்கை பார்க்கணும். வளர்ச்சி என்ற பெயரில் ஒரு துறைமுகம் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பொன்னார் ஒரு திட்டம் கொண்டு வந்திருந்தாங்க. அது வந்து கண்டிப்பாக வளர்ச்சி கிடையாது. அது வந்து மீனவர்களுடைய வளர்ச்சிக்காக அது கொண்டு வரல. மீன்பிடி துறைமுகம் கொண்டு வந்திருந்தால் அது ஒருவேளை மீனவர்களுடைய வளர்ச்சிக்காக இருக்கலாம். ஆனால் அவங்க மீன்பிடி துறைமுகம் இங்கே கொண்டு வர்றதுக்கான நடவடிக்கை எதுவுமே எடுக்கலை. அம்பானிக்கும் அதானிக்கும் சரக்கு பெட்டகம் அமைத்து அங்கே வந்து நிலக்கரியை பவுடர் பண்ணி கொண்டு போகிறதுக்காக ஒரு துறைமுகம் அமைக்கிறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. இதுவே நீங்கள் தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா துறைமுகம் இருக்குது. தூத்துக்குடி துறைமுகத்தால் அந்த மக்களுக்கு என்ன வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பாத்திரத்தில் தண்ணி திறந்து வைக்க முடியாது. அங்கே அங்கேருந்து வரக்கூடிய கழிவுகள்லாம், அங்கேருந்து வரக்கூடிய தூசிகள்லாம் அதில் வந்து அந்த துறைமுகம் இருக்க பக்கத்துலலாம் அந்த நிலக்கரிகள்லாம் பொடி பண்ணுறதுனால அவ்வளோ மாசுபடுது. அந்த அளவுக்கு மாசுபட்ட க நகரமாக நம்முடைய பகுதி வந்து மாறிவிடும். அதாவது நம்ம இயற்கை சூழ்நிலையில தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். கன்னியாகுமரி மாவட்டங்கிறது கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல் வனப்பகுதிகள் உள்ள மாவட்டம். இந்த பகுதியில் இந்த மாதிரி நிலக்கரி ஏற்றுமதி செய்வதற்காக திட்டமிட்டு அதானிக்காகவும் அம்பானிக்காகவும் அமைப்பு அமைக்கப்படுகின்ற இது போன்ற துறைமுகங்களால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கை முத கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்படும். இயற்கை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்படும் போது இங்கே உள்ள மக்களோட வாழ்வாதாரங்கள், அதாவது ஒரு சின்ன பயிர் செஞ்சு விவசாயம் பண்ணிகிட்டு இருப்பான், ஒரு சின்ன சின்ன கடைகள் வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன விவசாயங்கள், சின்ன சின்ன தொழில்கள், இது அனைத்துமே தொடர்ந்து பாதிக்கப்படும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம நாடாளுமன்ற தொகுதியில் நம்ம பொன்னார் வந்து இஎஸ்ஐ மருத்துவமனை கொண்டு வருவேன் அப்படின்னாங்க. பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட பதினையாயிரத்துக்கும் குறைவாக சம்பளம் வாங்குகின்ற அனைத்து பணியாளர்களுக்கும் இஎஸ்ஐ மருத்துவமனையில் இலவசமாக மருத்துவம் பண்ணிடலாம். ஆனால் அந்த இஎஸ்ஐ மருத்துவமனை வர்றதுக்கு எந்த வித நடவடிக்கையுமே எடுக்கலை. இஎஸ்ஐ மருத்துவமனை வரும்போது ஏழைகள், ஏழை தொழிலாளர்கள்லாம் ப பயன்பெறுவார்கள். ஆனால் அதற்கான எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. காங்கிரஸ் ஆட்சி அமையும் போது கண்டிப்பாக இஎஸ்ஐ மருத்துவமனை நமது ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு உள்ளாடியே கொண்டு வரப்படும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் பணப்பயிரான ரப்பர் பயிர் இருக்குது. அந்த ரப்பர் பயிருக்கு ரப்பர் வாரியம், ரப்பர் சார்ந்த ஒரு தொழிற்சாலை அமைக்கலாம். ஆனால் வந்து அதை அமைக்கிறதுக்கு யாருமே இங்கே தயாராக இல்லை. கண்டிப்பாக காங்கிரஸ் ஆட்சி வரும்போது அது போன்ற ஒரு வளர்ச்சி நடவடிக்கையாக காங்கிரஸ் ஆட்சியில் ஒரு ரப்பர் விவசாயம் சார்ந்த மக்களுக்கு ஒரு வளர்ச்சியாக ஒரு தொழிற்சாலை வந்து அமைக்கப்படும். வளர்ச்சி பணிகள் நிறைய நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வளர்ச்சி பணிகளுக்கு எதுவுமே எதிரானவர்கள் யாரும் கிடையாது. மக்களுக்காக ஒரு வளர்ச்சி பணி வரும்போது அதை கண்டிப்பாக நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளும் நிலைமையில தான் இருக்கிறோம். ஆனால் வளர்ச்சி பணிகள் அப்படின்னு கொண்டு வந்த நான்கு வழி சாலைகள் எதுவுமே சரியான திட்டமிடுதல் இல்லை அப்படின்னு தான் சொல்கிறோம். இப்போ நம்ம இங்கேருந்து பார்வதிபுரத்துக்கு போகிறோம். பால்பண்ணை டு பார்வதிபுரம் ஏறும்போது சிங்கிள் லைன் போட்டு விட்ருக்காங்க. அது வந்து ஒரு அதில் இருந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி சரியான வகையில் சரியான திட்டமிடுதலோடு பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வந்து அந்த வளர்ச்சியை நாங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொண்டிருப்போம். அதே போல் இங்கே அமைக்கிறாங்க நான்கு வழிச்சாலை. நான்கு வழிச்சாலை அமைக்கிற இடங்களில் இந்த நீர்நிலைகளை எல்லாம் பாதுகாக்கிற வகையில், நீர்நிலைகளுக்கு பாதிப்பு வராத வகையில் நீங்கள் வந்து இந்த வளர்ச்சி திட்டத்தை கொண்டு வந்தீர்கள் என்றால் அதை கண்டிப்பாக அனைத்து சார் அனைவர் சார்பிலும் நாங்கள் அதை வந்து ஏற்றுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தேர்தல் நெருங்க போகுது அப்படிங்கிறதுக்காக அவசர அவசரமாக அனுப்ப அமைக்கப்பட்ட அந்த மேம்பாலங்கள் இப்போ வந்து தினமும் பத்திரிகை செய்தியில் அதான் நியூஸாக வந்துட்டு இருக்கு. அமைக்கப்பட்ட அந்த பாலங்களில் வந்து அடியே டேமேஜ் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு பெரிய பத்திரிகையில் முன் பக்கத்தில் போட்டிருந்தாங்க. அந்த அளவில் அங்கே பாதிப்புகள் இருக்குது, பாதிப்புகள் இல்லைன்னு சொல்லலை. அதனால் வளர்ச்சி அப்படிங்கிறத நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். விமான நிலையம் வேணும், அது கண்டிப்பாக வேண்டும், வேண்டாம்னு நாங்கள் எதுவும் சொல்லலை. அது அமைவதற்கான ஒரு நல்ல இடத்தை தேர்வு செய்யுங்கள், அதில் வந்து ஒரு தவறான இடத்தை தேர்வு செய்யாதீங்க. எங்களுக்கு நாங்கள் கேட்குறது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு மீனவர்களுக்கான மீன்பிடி துறைமுகம் அமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறோம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் அதை அமைச்சு கொடுக்கல. அதானிக்கும் அம்பானிக்கும் வந்து ஒரு சரக்கு பெட்ட மாற்று முனையத்தை வந்து நீங்கள் அமைக்கிறீங்க. அதை அமைக்கிறதுனால யாருக்கு என்ன பயனாக இருக்க போது? இங்கே இருக்கிற மீன்பிடி மக்கள் அனைவரோட வாழ்வாதாரம் தான் பாதிக்கப்படுமே தவிர இதனால எந்த வளர்ச்சியும் கிடையாது. ஆனால் காங்கிரஸ் ஆட்சி வரும்போது கண்டிப்பாக இதுக்கு இது அனைத்துக்கும் மாற்றாக சிறந்த முறையில் திட்டமிடப்பட்டு திட்டமிடப்பட்டு செயலாக்கப்படும் அனைத்து திட்டங்களும். அதை வந்து எங்கள் தலைவரே வந்து சொல்லியிருக்காங்க. நாகர்கோயிலில் நடந்த மீட்டிங்கில் வந்து தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க, மீனவர்களுக்கான தனி வாரியம் கண்டிப்பாக அமைத்து தரப்படும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் மலைவாழ் மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மலைவாழ் மக்களுக்கு அரசாங்கம் சார்பில் எந்த வித உதவிகளும் பெரிய அளவில் போய் சென்றடைகிறது கிடையாது. அது வந்து அந்த தொகுதிக்குட்பட்ட முறையில் எம்எல்ஏக்கள் வந்து பண்ணுறாங்க. அது தவிர மத்திய அரசாங்கத்திலேருந்து வரக்கூடிய எந்த ஒரு நலத்திட்டமும் அங்கே போய் சேர்றதில்லை. அவங்கள வந்து ஒரு இருட்டடைப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ கூட அந்த மலைவாழ் மக்களுக்கு தேவையான உதவிகள் வந்து நிறைய சென்றடைய விடாமல் அங்கே உள்ள அதிகாரிகளும் சரி, அங்கே உள்ள வனத்துறையை சார்ந்தவர்களும் சரி நிறைய பேர் தடை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு எல்லாமே வந்து மாண்புமிகு மத்திய அமைச்சர் பொன்னார் அவர்கள் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க எடுக்கவே இல்லை.
அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமது மாவட்டத்தில் வந்து நிறைய படித்த மக்கள் இருக்காங்க, படித்த படித்த நிறைய இளைஞர்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு நமது மாவட்டத்தில் ஐடி துறை சார்ந்த ஒரு பெரிய ஒரு தொழில் நிறுவனத்தை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா ஐடி சம்மந்தமாக படிச்சுட்டு வேலை இல்லாமல் எக்கச்சக்க இளைஞர்கள் இருக்கிறாங்க. தமிழ்நாடு கன்னியாகுமரி மட்டும் கிடையாது, தமிழ்நாடு இந்தியா முழுவதும் இருக்கிறாங்க. இதே திருவனந்தபுரத்தில் இங்கேருந்து நிறைய மக்கள் வெளியே போய் பணியாற்றுறாங்க. அதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் காங்கிரஸ் ஆட்சி அமையும் போது ஒரு நல்ல தொழில் நிறுவனம் உண்டு காங்கிரஸ் சார்பில் அமைக்கப்படும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து உறுதியாக சொல்லிக்கிறோம். அதன் அடுத் அடுத்தபடியாக மக்களுக்கு அடிப்படை தேவை வந்து மருத்துவம். நம்ம ம பக்கத்துலேயும் சரி, நமது பா நமது பகுதிகள்லேயும் சரி, யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் உடனே வந்து அவங்க ஏதாவது உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தால் உடனே போகக்கூடிய இடம் வந்து ஒன்லே திருவனந்தபுரத்துக்கு போகிறாங்க, இல்லை மதுரைக்கு போகிறாங்க. சில பெரிய மருத்துவமனைகள் அங்கே தான் இருக்குது அப்படின்ட்டு. இத்தனை தொண்ணூறு சதவீதத்துக்கு மேற் கல்வி அறிவு உள்ள மக்கள் வாழும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மருத்துவமனைகள் ஏன் சிறப்பான ஒரு மருத்துவமனை உங்களால் அமைக்க முடியலை? கண்டிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் காங்கிரஸ் ஆட்சியில் அமையும் போது ஆசாரிபள்ளம் மருத்துவமனைக்கு உள்ளாடி இஎஸ்ஐ மருத்துவமனை கண்டிப்பாக அமைக்கப்படும். இதை நாங்கள் வந்து உறுதியாக சொல்லிக்கிறோம். அதன் அடுத்தபடியாக வந்து பிஜேபி ஆட்சியில் வந்து கருப்பு பணத்தை ஒழிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. கண்டிப்பாக இதனால கருப்பு பணத்தை ஒழிச்ச யாரையுமே நம்மளால் வந்து கண்டுபிடிக்க முடியல. நான் நாகர்கோயிலில் ஒரு பகுதியில் வசித்து வருகிறேன். என் பகுதியில் வந்து கருப்பு பணம் ஒழிக்கப்பட்டதால் எந்த ஒரு முதலாளியும் வந்து ஒரு கருப்பு பணம் வச்சுருந்தான் அப்படின்னு பிடிபடலை. க அதுபோல் கன்னியாகுமரி மாவட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு யாருமே பிடிபடலை. ஆனால் பாதிக்கப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏழை மக்கள் தான். வந்து அவங்க வச்சுருந்த பணத்தை வந்து மாற்ற முடியாமல் பணம் மாறிட்டு இது வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அதை வந்து கொண்டு போய் பேங்க்கில் மாற்ற முடியாத அளவு சின்ன சின்ன அமௌண்ட் வச்சுருந்தவங்க அவ்வளோ தான் பாதிக்கப்பட்டாங்க. பணம்
சரி டேசன், இப்போ வந்து ரெண்டு மெகா கூட்டணிகள் வந்து லோக்சபா எலெக்ஷனில் போட்டியிடுறாங்க. இப்போ மாநில கட்சிகள் எக்ஸாம்பிளுக்கு நாம் தமிழர், மக்கள் நீதி மய்யம், அவங்க வந்து தனித்து போட்டிடுறாங்க. அவங்களோட ரோல் வந்து இந்த எலெக்ஷனில் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மற்ற சின்ன கட்சிகளோட ரோல் வந்து என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னா அவங்கவுங்க என்னென்ன சதவீத வாக்குகள் வாங்குவாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கும். மற்றபடி அதாவது அவங்கவுங்களுக்கு என்னென்ன இது இருக்குது, பவர் இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக மட்டும்தான் இருக்குமே தவிர மற்றபடி பெரிய எந்த வகையில் தாக்கத்தையும் ஏற்படுத்தாது அப்படின்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
சரி, இந்த எலெக்ஷனுக்கு உங்களோட கருத்து மக்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
மக்களுக்கு சொல்ல விரும்புகிறது என்னென்னா, கண்டிப்பாக அனைவரும் வந்து இந்த தேர்தலில் வந்து வாக்களிக்க கண்டிப்பாக வாங்க. கண்டிப்பாக பணம் வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. உங்களுக்கான உங்களுக்கான பிரதிநிதியை நீங்களே தேர்ந்தெடுங்க. பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடாமல் நல்ல முறையில் உங்களுக்கு தேவையான உறுப்பினரை நீங்களே செலக்ட் பண்ணி நீங்களே அனுப்புங்க. நன்றி.